வணக்கங்க, நான் Idhayapiravi Prashanth, இளம் தலைமை கழக பேச்சாளர். தமிழ்நாட்டு அரசியல் சூழல்ல இன்னைக்கு ரொம்ப பேசப்படுற விஷயம் என்ன அப்படின்னா, தந்தை பெரியாரை ஏன் இந்த அளவுக்கு இன்னும் எதிர்க்க வேண்டிய சூழல் இருக்கு அப்படின்னு நான் யோசிப்பேன். இவங்க எதிர்க்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, தந்தை பெரியாரை திராவிட முன்னேற்ற கழகம், ஆஹ் திராவிட இயக்கங்கள் நிறைய கொண்டாடிடுச்சு, நிறைய கொண்டாடிக்கிட்டு இருக்கு. அவங்களோட கொள்கையை இன்னைக்கும் மேடை போட்டு இன்னைக்கு தெருமுனை பிரச்சாரங்கள்ல தொடங்கி ஒரு பெரிய ஒரு ஒரு கிளாஸ் கண்டக்ட் பண்ற அளவுக்கு ஆஹ் சாதாரண கிளையிலிருந்து ஒரு பெரிய அறிவார்ந்த செயல்பாடுகள் வரைக்கும் பெரியாரை முன்னிறுத்தி இங்க அரசியல் பண்றாங்க. அப்ப பெரியாரை முன்னிறுத்தி அரசியல் பண்ணும்போது அவங்க சமூக நீதி பேசுறாங்க, சகோதரத்துவத்தை பறைசாற்றணும்னு நினைக்கிறாங்க, அதாவது சமத்துவத்தை இங்க வேணும்னு நினைக்கிறாங்க, சனாதனத்தை இங்க ஒழிக்கணும்னு நினைக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் இடையூறா நிக்கிறதுல மெயின் ஸ்ட்ரீமா இருக்கிறது பெரியார். அப்ப பெரியாரை உடைக்கணும், பெரியாரோட செயல்பாடுகள் இங்க இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அது முடியாது. ஏன்னா இப்ப எனக்கு வயசு சரியா முப்பத்தி ரெண்டு. இந்த முப்பத்தி ரெண்டு வயசுல நான் வந்து ஒரு இருபத்தி ரெண்டு வயசு வரைக்குமே எனக்கு வந்து சாதி தான் இங்க முக்கியம், நான் என்ன சாதி, இந்த சாதிக்கு பின்னாடி தான் நான் இயங்குறேன், அப்ப இந்த சாதியில நான் பிறந்ததை நான் பெருமையா நினைக்கிறேன், அப்ப இந்த சாதிக்கு முன்னிறுத்துற தலைவர்களாவோ இல்லை முன்னிறுத்துற ஒரு போராட்ட வீரர்களோ இல்லை சுதந்திர போராட்டத்துக்காக பாடுபட்டவங்களோ இல்லை இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் நின்ற யாருமே நான் என்ன சாதி அதனாலதான் இந்த மண்ணுக்காக நிக்கிறேன்னு சொல்லல. அது எனக்கு பெரியாரை படிச்சதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுச்சு. அதுக்கு முன்னாடிலாம் ஒரு குருட்டாம்போக்கா, ஒரு அறிவு இல்லாம, ஒரு மூர்க்கத்தனமா, இல்ல இதுதான் நம்ம அப்படின்ற ஒரு சிந்தனை மட்டும்தான் இருந்துச்சு. ஆனா பெரியாரை படிக்கும்போதுதான் இவங்க யாருன்னு எனக்கு தேடவே புரிஞ்சிச்சு. நான் என்ன சாதிக்கு பின்னாடி நிக்கிறேனோ அந்த சாதி முதல்ல சரியா, அந்த சாதிக்கு பின்னாடி நிக்கிறது சரியா, சரி நான் நிக்கிறேன், அப்ப எனக்கு பின்னாடி நிக்கிறவனும் அதே கண்ணோட்டத்துல நிக்கிறான், ஆனா என்னை விட ஒரு படி வேகமா நிக்கிறான். எப்படி நிக்கிறான்னா, நான் அந்த குரு பூஜைக்கு போயிட்டு வீட்டுக்கு போயிடுறேன், அவன் அந்த குரு பூஜை அங்க பேச்சு வருது. எப்படி பேச்சு வருதுன்னா, நம்மளாம் சாதாரண ஆளுகள் இல்ல, நம்மளாம் அப்பவே அப்படி பண்ணோம் இப்படி பண்ணோம் அப்படின்னு. நல்லா புரிஞ்சுக்கங்க, நீங்க சாதாரண ஆளா இருக்கீங்களா இல்லையான்றதை நீங்களே உங்களால உங்களை சொல்லக்கூடாது. இந்த சமூகம் சொல்லணும், உங்களோட வேலை சொல்லணும், உங்களோட வருமானம் சொல்லணும், உங்களோட அடையாளம் சொல்லணும், உங்களோட அறிவு சொல்லணும், உங்களோட சிந்தனை சொல்லணும். வெறும் சாதி மட்டும் உங்களை வந்து ஒரு அடையாளமா ஒரு குறியீடா இருக்கக்கூடாதுன்றதான் எனக்கு பெரியார படிச்சதுக்கு அப்புறம் நான் புரிஞ்சுக்கிட்டது. சரி, புரிஞ்சுக்கிட்ட நீனே அதை ஃபாலோ பண்றியா அப்படின்னு கேட்டா ஃபாலோ பண்றேன். என்ன ஃபாலோ பண்றேன் அப்படின்னா, எனக்கு எந்த இடத்துல பெரியார் வந்து ரொம்ப அழுத்தமா எனக்கு எனக்குள்ள வந்துச்சு அப்படின்னா, இப்ப கடவுள் இருக்காரு, கடவுள் வந்து வெறும் படைக்கிறவரா இல்ல அழிக்கிறவரா இல்ல பாதுகாக்கிறவரா இல்ல வந்து நம்மளுக்கு ரன்னிங் லைஃப்ல கூட வர்றவரா? யார் கடவுள்? எதுக்கு நான் கடவுளை கும்பிடணும்? அப்படி கடவுளை கும்பிடுறதுனால எனக்கு என்ன நடக்க போகுது? இப்ப என் பொண்ணு பிறக்கணும், நல்லபடியா பிறக்கணும், ஒரு நல்ல தெம்பா பிறக்கணும், தைரியமா பிறக்கணும், நார்மல் டெலிவரி ஆகணும் அப்படின்னு நான் கடவுளை கும்பிட்டேன், மறுக்கலை. ஆனா அப்பவே எனக்கு என்ன சிந்தனை வந்துச்சுன்னா, ஆஹ் நல்ல எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கு, நல்ல சத்தான சாப்பாடு சாப்பிட்றோம், ஆஹ் ஒரு நல்ல சூழல் இருக்கு, நான் என்னோட இணையரை நல்லா பார்த்துக்கிறேன், இப்படிலாம் இருந்தா குழந்தை பிறக்குமா? இல்லை இதோட சேர்ந்து கடவுளையும் வழிபட்டா குழந்தை பிறக்குமானா, இதெல்லாம் இருந்தாதான் குழந்தை பிறக்கும், இதெல்லாம் இருந்ததாலதான் நல்லபடியா பிறக்குமே தவிர்த்து சும்மா போய் கடவுளை வேணா பிறக்காது. அப்படி கடவுளை வேணும்னா நல்லது நடக்கும்னா, எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ பேர் நல்ல நல்ல மனுஷங்களா இருப்பாங்க, டக்குன்னு இரையாயிடுறாங்க, இந்த மண்ணுக்கு செத்து போயிடுறாங்க, இல்லையா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆனா அவங்க கடவுள் வழிபாடுல அவங்கள அடிச்சுக்கவே முடியல. அவங்க கும்பிடுற சாமி அவங்கள மாதிரி கடவுளை வழிபடுறதுன்றது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஆனா அவ்வளோ வழிபடுறாங்களே, அப்ப அந்த கடவுள்ன்றவர் கொஞ்சம் கூட ஏறெடுத்து பார்க்க மாட்டாரா? நான் ஒரு நாள்லாம் பார்த்தேன், ஒரு தீ மிதிக்கிற ஃபங்க்ஷன்ல, அந்த நிகழ்வுல ஒரு அம்மா தீ மிதிக்கிறதுக்கு பயந்துகிட்டே இருக்கு. அப்ப என்ன பண்றாரு, ஒரு புருஷன் வந்து அந்த பொம்பளையை தூக்கிட்டு போயிடுறாரு. தூக்கிட்டு நடக்கிறாரு, அந்த தீ மிதிக்கிற செக்மெண்ட்ஸ்ல நடக்கிறாரு. அப்ப நடக்கும்போது பதறி கீழே விழுந்துருது, அவரும் சரி அந்த பொம்பளையும் சேர்த்து விழுந்துருது. அப்ப ஒரு கடவுள்னா என்ன பண்ணணும்? உனக்காக தான் நான் வந்து தீ மிதிக்கிறேன், உனக்காக தான் நான் வந்து நடக்கிறேன், அப்ப நீ என்னை பாதுகாக்கணும்ல. நீ எந்த இடத்துலயாச்சும் அந்த கடவுள், அதாவது உன்னை பார்த்தாதான் நம்புற சூழலுக்கெல்லாம் இன்னைக்கு நான் வந்துட்டேன். இதுதான் எனக்கு கடவுள், இதெல்லாம் காமி, இல்லை கடவுளுக்கான வேலை என்ன, நான் படைச்சிட்டேன், இதுதான் என்னோட வேலை, நீ வாழ்ந்துக்கோ அப்படின்னு சொல்லுதா? இல்ல படைச்ச இறைவனே வந்து ஒரு கஷ்டத்துல சாமி என்னை காப்பாத்து அப்படின்னு சொன்னா வந்து காப்பாத்துதா? அப்படி காப்பாத்தி நல்லது நடந்து அடுத்த கட்டமா மாறுதல் நடந்திருக்கான்னு கேட்டா இல்லைன்றதான் என்னோட கருத்து. இதே எனக்கு பெரியாரை படிக்கும்போது தான் பெரியார் என்ன சொல்றாரு அப்படின்னா, கடவுள் வழிபாடு வந்து ஒரு சார்பா இருக்கு, ஒருத்தவனை மேல ஒருத்தனை கீழே ஆக்குது. அதுவும் எனக்கு ரொம்ப ரொம்ப வருத்தமான விஷயம் என்னன்னா, முருகன் சாமி தான், காளியாத்தா மாரியாத்தா சாமி தான், ஏன் எத்தனையோ சாமிலாம் இருக்கு. ஆனா அன்னைக்கெல்லாம் வந்து இந்த பீரியட்ஸ் ஆச்சு அப்படின்னா, அந்த பீரியடு காலத்துல, அந்த மாதவிடாய் காலத்துல பெண்கள் சகஜமான ஒரு நிலையில தான் இருப்பாங்க. ஆனா இந்த ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டா மட்டும் அவங்கள உள்ள கூட சேர்க்காம ஏதோ ஒரு ஒரு தீண்டத்தகாதவர்கள் மாதிரி அவர்களை வந்து ஒதுக்கி வைக்கிற அந்த கோட்பாடே எனக்கு சுத்தமா பிடிக்கல. அதுவே மேலே எனக்கு ஒரு வெறுப்பு வந்துச்சு. ஏன் அதை பண்றாங்க? அது பண்ணக்கூடாதுல்ல. அதாவது கடவுள் சொல்லுச்சா இவங்க வந்து மாத மாதவிடாய்ன்றது என்ன? அதுவும் ஒரு யூரினு, ஒரு மோஷனு, ஒரு சளி, ஒரு கண்ணுல இருக்கிற ஒரு புரை மாதிரி அதுவும் ஒரு உடம்புல வர்ற ஒரு உபாதைகள் தானே. இந்த உபாதைகளை கூட ஏத்துக்கிற பக்குவம் ஏன் வரமாட்டேங்குது? இன்னொன்னு, அந்த உபாதை வந்துச்சு, அந்த உபாதைக்கு ஒரு கிட்டு வைக்கணும். இப்ப கண்ணு வலி வருது, இந்த கண்ணுக்கு ஒரு கண்ணாடி போடணும். இப்போ வந்து மூக்குல வந்து சளி வருது, அந்த மூக்குக்கு ஒரு ஆயில் லிக்யூட் ஊத்தணும்.
இந்த ஒரு இது மாதிரி ஊத்துவாங்களா அது ஊத்தணும், இல்லை இல்லை உங்களுக்கு காய்ச்சல் வருது அதுக்கு ஒரு மாத்திரை மருந்து போடணும். இதெல்லாம் எந்த கடவுளும் சொல்லலை. இதை சொன்னது எல்லாமே மனுஷன் தான். அதுவும் இன்னைக்கு கடவுளுக்கு சாதாரண ஒரு சின்ன ஒரு இடத்துல இருந்து இன்னைக்கு கோபுரம் அளவுக்கு உயர்ந்து அந்த கடவுளோட கோயில்களை வடிவமைச்சது மனுஷன்தான். அப்ப மனுஷன்தான் மனுஷனை உருவாக்குறான், மனுஷன்தான் கடவுளை டெவலப் பண்றானே தெரியுது. கடவுள் மனுஷனை எந்த இடத்துலையுமே ஒரு டெவலப் பண்ணலை. இந்த சிந்தனை முதல்ல உங்களுக்கு வரணும். இதை நீங்க என்ன வேணாலும் நினைச்சுக்கலாம். இதை வந்து கடவுள் மறுப்பா எடுத்துக்கணுங்கன்னா எடுத்துக்கோங்க, இல்லை என்னோட அனுபவமா எடுத்தாலும் எடுத்துக்கோங்க. இல்லை நீங்க கமெண்ட்ஸ்ல வந்து நீ வந்து இப்ப கடவுளுக்கு எதிராக போயிட்ட, நீ வந்து இந்துத்துவாக்கு எதிராயிட்ட, நீ இந்து இல்ல, நீ வந்து ஒரு நாத்திகவாதி, நீ வந்து ஒரு சிந்தனை இல்லாதவன் கூட நீங்க எடுத்துக்கோங்க. ஆனா என்னோட பார்வை என்னன்னா, கடவுள்ன்றவர்னா அவர் காக்கிறவர் தானே, அவர் படைக்கிறவர் தானே. அவ படைச்சவனையும் ஆஹ் இந்த மண்ணுல வாழ்றவனையும் ஏன் காக்க மாட்டுறாரு அப்படின்ற கேள்விதான். மாத்தாத ஒருத்தரை நான் நம்ப மாட்டேன். எனக்கு சிந்தனையும் அறிவையும் தூண்டுறவனை நான் நம்புறேன்.